உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சாதாரணமாக பாலோடு மஞ்சள் சேர்த்து பருகுகின்ற பொழுது இரவு நேரத்திலே அன்றாடம் நாம் பாலும் மஞ்சளும் சேர்த்து பருகி வருகின்ற நிலையிலே பல்வேறு நோய்களை இது அண்ட ஒட்டாது பார்த்து கொள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. பல நோய்களுக்கு தடுப்பாக இந்த பாலும் மஞ்சளும் விளங்குகிறது. ஈரலை பற்றிய நோய்களை இல்லாமல் செய்கிறது. அதனாலே அனைவருமே இந்த மஞ்சள் பால் சாப்பிடுவது என்பது ஆரோக்கியத்தை அடிகோலுவதாக விளங்குகிறது என்பதை மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, குழந்தைகளுக்கு பல் முளைக்கும் பொழுது ஈறுகள் வெடித்து பல் வெளிவருவதற்கு மிக சிரமமாக இருக்கும் என்பதனாலே மிக வலி தாங்காமல் அழக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த பல் முளைக்கின்ற பொழுது பற்களின் மேலே ஈறுகளின் மேலே படும்படி தேனை தாராளமாக அவ்வப்போது தடவி வருகின்ற பொழுது இந்த பற்களிலே ஏற்படுகின்ற வலி என்பது விலகி போகிறது. ஈறுகளிலே ஏற்படுகின்ற வீக்கம் என்பது வற்றி போகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, ஐலோசிரியஸ் அண்டேட்டஸ் என்ற தாவர பெயரை பெற்றிருப்பது த டிராகன் ஃப்ரூட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. பித்தாயா என்று கூட இதற்கு ஒரு பெயர் உண்டு. த டிராகன் என்று சொல்லுகின்ற பொழுது சீன தேசத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாக நெருப்பை உமிழ்ந்து வருகின்ற ஒரு மிருகத்தை நாம் பார்க்கின்றோம். அதனுடைய உருவத்தை ஒத்ததாக இருப்பதனாலே இதற்கு டிராகன் ஃப்ரூட் என்று பெயரை வைத்திருக்கிறார்கள். மற்ற மொழிகளிலே இதற்கு வேறு பெயரை காண இயலவில்லை. எல்லா மொழிகளிலேயும் டிராகன் ஃப்ரூட் என்று இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் சரி, இது ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது தெற்காசிய நாடுகளிலே மிகவும் அதிகமாக பயிரிடப்பட்டு வருகிறது. நம்மூரில் வைத்தாலும் பயிராக வரக்கூடிய ஒரு கள்ளி இனத்தை, ஒரு தாழை இனத்தை சார்ந்ததாக இது விளங்குகிறது. அற்புதமான மருத்துவ குணங்களை இது பெற்றிருக்கிறது. பீட்டா சயனின் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இதிலே மிக அதிகமாக இருக்கிறது.
விட்டமின் சி இதிலே செறிந்திருக்கிறது. கலோரி என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஒரு ஆணுக்கு 2500 கலோரிஸ் தேவைப்படுகிறது. ஒரு பெண்ணுக்கு 2000 கலோரி தேவைப்படுகிறது. ஒரு கப் டிராகன் ஃப்ரூட் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது நமக்கு 102 கலோரிகள் கிடைக்கிறது. ஒரு மனிதனுக்கு 25 கிராம் ஃபைபர் நார்ச்சத்துவம் தேவைப்படுகிறது. இதிலே ஒரு கப் பழத்திலே 5 கிராம் நார்ச்சத்துவத்தை இது பெற்றிருக்கிறது. 5 மில்லிகிராம் விட்டமின் சியை இது பெற்றிருக்கிறது. விட்டமின் ஏ, பி, சி என்கின்ற மருத்துவ குணங்களை இது உள்ளடக்கியதாக விளங்குகிறது. இது இம்யூனோ மாடுலேட்டர் என்கின்ற வகையிலே நோய் நீக்கியாக, நோய் தடுப்பானாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற மருத்துவ பொருட்கள் அத்துணையும் விட்டமின் சியும் பீட்டா சயனின் இரண்டும் சேர்ந்து கொலாஜன் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளை உற்பத்தி செய்து தோல் சுருங்காமல் இருக்கக்கூடிய ஆன்டி ஏஜிங் என்கின்ற மருத்துவ குணத்தை நமக்கு இது தருகிறது. அதோடு கூட கேன்சர் வாராத வண்ணம் தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை உடையதாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற வேதிப்பொருள்கள் ப்ரீபயாட்டிக்ஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே, த கட் ஹெல்த் என்று சொல்லுகின்ற நிலையிலே குடலிலே இருக்கின்ற தேவையற்ற பாக்டீரியாஸ்களை வெளித்தள்ளி நல்ல பாக்டீரியாக்களுக்கு ப்ரோபயாட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை கொடுத்து நமக்கு ஆரோக்கியத்துக்கு உதவுகின்ற நுண்கிருமிகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக இந்த டிராகன் ஃப்ரூட் விளங்குகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. இதை மேலுக்கு பயன்படுத்துவதனாலேயும் முகச் சுருக்கங்களை குறைக்கக்கூடிய ஒன்றாக, குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக, மாசு மருக்களை போக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இந்த டிராகன் ஃப்ரூட் எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு டிராகன் ஃப்ரூட்டை பயன்படுத்தி நம் உடலில் உள்ள அதிகப்படியான அமிலத்தன்மையை குறைத்து வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய ஒரு பானம், நீரிழப்பை சமன்படுத்தக்கூடிய ஒரு பானம், உடலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு பானம் இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: டிராகன் பழம், கற்கண்டு, தேங்காய் துருவல், பசும்பால். முதல்ல நம்ம தேங்காய் துருவலோட கொஞ்சம் நீர் விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் பாலை நம்ம வடிகட்டிடலாம்.
இந்த தேங்காய் பாலோட நம்ம கற்கண்டு சேர்த்துக்கலாம். கற்கண்டு நம்ம இங்கே பொடி பண்ணி வச்சுருக்கோம். கற்கண்டு பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் காய்ச்சிய பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சிய பால். இதோட நாம இப்போ இந்த டிராகன் பழத்தோட சதை பகுதி சேர்த்துக்கலாம். இந்த டிராகன் பழம் பார்க்கறதுக்கு ஸ்ட்ராபெரி மாதிரி பெரிய உருவத்தில் இருக்கிறதுனால இது ஸ்ட்ராபெரி பியர் அப்படின்னு கூட ஆங்கிலத்தில் இன்னொரு பெயர் சொல்லுவாங்க. இந்த பழத்தை நாம கட் பண்ணிட்டு உள்ள இருக்கிற சதை பகுதியில் பார்த்தோம்னா நுங்கு மாதிரி இருக்கும், நிறைய விதைகள் இருக்கும். இதுல அதிக அளவு நீர் சத்தும் ஃபைபர் சத்தும் தான் இருக்கு. உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டிராகன் பழத்தை எதுவும் சேர்க்காம அப்படியே பிளெயினாக சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அது நல்ல ஃபில்லிங்காகவும் அவர்களுக்கு எடையை குறைக்க உதவக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கும். இதுல இருக்கக்கூடிய மருத்துவ வேதிப்பொருட்கள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்டா செயல்பட்டு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய ஏஜென்ட்டாகவும் புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஏஜென்ட்டாகவும் செயல்படும். ஒரு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இதை நம்ம பயன்படுத்தலாம். உள்ள இருக்கக்கூடிய சதை பகுதியை மட்டும் நம்ம எடுத்து இதோட சேர்த்து அரைச்சிடலாம். டிராகன் பழத்தோட நம்ம தேங்காய் பால், பசும் பால், கற்கண்டு பொடி சேர்த்திருக்கோம். இந்த மில்க் ஷேக் இப்போ தயாராயிடுச்சு. டிராகன் பழம், பசும் பால், தேங்காய் பால் மற்றும் கற்கண்டு சேர்ந்த இந்த பானம் தொடர்ந்து வெறும் வயிற்றில் எடுத்துட்டு வரும் பொழுது நெஞ்செரிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும், அசிடிட்டியை போக்கக்கூடிய மருந்தாகவும், வயிற்றில் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய மருந்தாகவும், உடலுக்கு வன்மை தரக்கூடிய ஒரு உணவாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, இந்த டிராகன் ஃப்ரூட் என்று சொல்லக்கூடிய கனி ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது என்று நாம் பார்த்து வருகின்றோம். அதிலே பீட்டா சயானின் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வேதிப்பொருளும், லைகோபீன் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளும், விட்டமின் சியும் இதிலே செறிந்திருக்கிறது. இது இம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு சத்துவத்தை நமக்கு கொடுத்து நோயற்ற வாழ்வுக்கு அடிப்படையாக அமைகிறது. இதிலே இருக்கின்ற விட்டமின் B3 என்று சொல்லக்கூடிய விட்டமின் சத்துவம், அதனோடு விட்டமின் சி சேருகின்ற பொழுது RBC என்று சொல்லக்கூடிய ரெட் பிளட் கார்பசல்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற இரத்த சிவப்பு வட்டு அணுக்களை அதிகப்படியாக உற்பத்தி செய்கிறது. இந்த இரத்த வட்டு சிவப்பு அணுக்கள் ஆக்சிஜன் என்று சொல்லக்கூடிய பிராண வாயுவை குருதியின் மூலம் மூளைக்கு கொண்டு செல்லக்கூடிய வல்லமை உடையதாக, அதாவது மேல் நோக்கி பிராண வாயுவை கொண்டு செல்லக்கூடிய தகுதி இந்த RBC என்று சொல்லக்கூடிய ரெட் பிளட் கார்பசல்ஸுக்கு இருப்பதனாலே அவற்றை இது பலப்படுத்தக்கூடிய ஒரு உணவாக விளங்குகிறது. அதில் இருக்கின்ற நார் சத்துவம் மலச்சிக்கலை போக்கி பல்வேறு நச்சுக்களை வெளித்தள்ளி நமக்கு கேன்சர் வாராத வண்ணம் பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இது விலை சற்று அதிகமானதுதான் என்றாலும் மருத்துவ பொருளிலே மிகவும் அதிகமான மருத்துவ குணங்களை பெற்றிருப்பதனாலே இது விலையை விட குணம் நமக்கு அதிகம் தரக்கூடியது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, த டிராகன் ஃப்ரூட் என்று சொல்லக்கூடிய பழத்தினுடைய மருத்துவ குணங்களை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.